Hello friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி வந்து நொய் அரிசி உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துருங்க. நான் வந்து இந்த அரிசியில் வந்து நொய் அரிசி வந்து 1.5 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். 1.5 டம்ளர் எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி ஊறட்டும். அது ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஊறினா சாப்பாடு நல்லா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். நான் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு கடாய் வைங்க. எண்ணெய் நிறைய ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சுக்குங்க. இதுக்கப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பு கடுகும் போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் போடுங்க. 2 பச்சை மிளகா 2 வரமிளகா போடுங்க. அது நல்லா வதங்கி வரையில் கருவேப்பிலை ஒரு கொத்து போடுங்க. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக அரிஞ்சு வச்சு அதையும் போட்டுக்குங்க. தக்காளி பழம் வந்து பெருசாக போடக்கூடாது, சின்னதாக ஒரு வாசனைக்காக சின்னதாக ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 உரிச்ச பூண்டு பல்ல போட்டுக்குங்க. போட்டுட்டு இது தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இதுக்கு வந்து சாம்பார் பொடி தேவையில்லை, இல்லாட்டி இப்போ சாம்பார் பொடி போட்டால் டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறிடும். இதுக்கு வெறும் மஞ்சத்தூள், இந்த வரமிளகா பச்சை மிளகா காரம் தாங்க. உப்பு போட்டு பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுருங்க. போட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி அந்த பக்கம் ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ நான் 1.5 டம்ளர் வச்சுருக்கேன், 5.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வரையில் இந்த அரிசி இந்த தாளித்து வச்சுருக்கு எல்லாத்தையுமே எடுத்து போட்டு மூடி வச்சுடுங்க. குக்கரில் 2 விசில் வந்த உடனே இறக்கி பரிமாறி பாருங்கள், செமையாக இருக்கும். இது தேங்காய் சட்னியோடு இந்த நெய் அரிசி உப்புமா சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.